KPTV ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். நான் வந்து ரிஷிகேஷ் போயிருந்தேன். அங்கே எனக்கு போன ஜென்மத்துடைய ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு வந்தது. ஸோ அந்த நினைவுகள்லாம் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து அந்த இடம் எங்கே இருக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதில் பிரமிளா கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். அவங்க தான் ஃபஸ்ட்டு இதில் போட்டிருக்காங்க. பிரமிளா, இடம் வந்து ரிஷிகேஷில் இருக்குது. நான் இங்கே லிங்க்கில் போடுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து வெறும் ஒரு நேச்சர் க்யூர் சென்டர் தான். அது கங்கை பக்கத்தில் இருக்கிறது. எனக்கு வந்து யூடியூப்பில் அதை பார்க்கும்போது பிடிச்சது, அதனால் நான் அங்கே போனேன். ஆனால் அங்கே போனதுனால இல்லை போகிற எல்லாருக்குமே இந்த போன ஜென்ம ஞாபகம் வந்துருமான்னு எனக்கு அது தெரியாது. ஏன்னா நான் போன அந்த இடம் வந்து ஒரு அமைதிக்காக போனேன். அந்த இடம் வந்து ஒரு நேச்சர் க்யூர் சென்டர். கண்டிப்பாக யார் வேணாலும் போகலாம். ஆனால் போகிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான அனுபவம் கிடைக்குமானா சில பேருக்கு கிடைக்கலாம், சில பேருக்கு கிடைக்காம போகலாம். ஏன்னா நாளைக்கு என்ன வந்து நீங்கள் குத்தம் சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன அந்த இடத்த பற்றி சொன்னீங்க, நாங்கள் போனோம், அங்கே இது சரியில்லையே அது சரியில்லையேன்னு எனக்கு எதுவும் குற்றம் வரக்கூடாது. அதனால் இப்போயே சொல்லிடுறேன். முக்கியமாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு வரணுன்னா முதல்ல நீங்கள் மூச்சு பயிற்சியை விடாமல் பண்ணணும். நான் 14 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் விபாசனான்னு ஒரு மெடிடேஷன் இருக்குது. அது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்கும் கூட மௌனத்திலேயே இருக்கணும். யார்கிட்டையுமே பேசக்கூடாது. அது சென்னை சிட்டியில் பாசிபிளே இல்லை. விபாசனா மெடிடேஷன் நிறைய இடத்துல இருக்குது, நிறைய ஊரில் இருக்குது. எல்லா யோகா சென்டர்ஸ்லையுமே இது அவைலபிள் தான். இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் ஒரு 10 நாள் இல்லை ரொம்ப முடியல ஒரு 5 டேஸாவது நீங்கள் வந்து மௌனத்தில் இருக்கணும். ஃபோன் இருக்கக்கூடாது, மொபைல் பக்கத்தில் இருக்கவே கூடாது, ஃபேமிலியோட கனெக்ஷனில் இருக்கக்கூடாது. Because ultimately what is it you want? You wanting yourself. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய ஆத்மா என்ன எதிர்பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எல்லார்கிட்டையும் இருந்து நீங்கள் வந்து விலகி உள்ளுக்குள்ளே you have to go inside you. உள்ளே போய் நீங்கள் டீப்பாக மெடிடேட் பண்ண ஆரம்பித்தா ஆட்டோமேட்டிக்காக பல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் புரிய வரும். உங்களை அறியாமல் ஒரு சாந்தம் உங்கள் மனசில் குடிக்கொள்ளும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, யாராவது நம்ம பற்றி தவறாக பேசினாலும் சரி சரி யார் பேசும்போது ஒரு செகண்டு நமக்கு கண்டிப்பாக வந்து என்னடா இது, நான் அப்படி இல்லையே, ஆனால் இப்படி பேசிட்டாங்களேன்னு ஒரு செகண்ட் தோணும். ஆனால் உடனே it is okay, அது அந்த ஆத்மாவுடைய ஜேர்னி, அது பேசிட்டு போகுது, நான் ஏன் அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ட்டு அதை வந்து தள்ளி விட்டுட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் மோடோட நம்ம வேற ஒரு வேலைக்கு போயிடுவோம். ஸோ இந்த இடத்துடைய அட்ரஸ் இங்கே போடுறேன். அதனால் நீங்கள் எல்லோரும் இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு போங்க. இது கங்கை கரைக்கிட்ட அற்புதமாக இருக்குது, ரொம்ப பிரசாந்தமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நேச்சர் க்யூர் சென்டர் தான். ஈவினிங்கில் யோகா உண்டு, மெடிடேஷன் உண்டு, மார்னிங்லேயும் மெடிடேஷன் உண்டு. பட் 4:30 மணிக்கெல்லாம் அவங்க என்னை கூட்டிகிட்டு போகல, நானாகவே எந்திரிச்சு 4:30க்கு போயிட்டேன். ஏன்னா எப்போவுமே 4:30க்கு எந்திரிக்கிற பழக்கம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துடுச்சு. என்னன்னே தெரியல, 3:45 4க்கெல்லாம் எனக்கு விழிப்பு வந்துடுது. அப்புறம் நான் உட்காந்து நான் பல் தேய்ச்சிட்டு வந்து என் பெட்டில் உட்காந்து நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு நான் வந்து சாண்ட் பண்ணி, அப்புறம் வந்து நான் மெடிடேஷன் பண்ணி திருப்பி 6 மணிக்கு மேலே கூட படுத்து தூங்குறேன். ஒரு 6 to 7 திரும்பி ஒரு 1 hour கூட தூங்குறேன். இதுதான் என்னுடைய ரொட்டீனாக இருக்குது. என்னுடைய இந்த அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். இருங்க, அடுத்து யார் யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஜெயஸ்ரீ, நீங்களும் கேட்டிருக்கீங்க, பிராணாயம் எப்படி பண்ணுறது, எங்கே சொல்லி கொடுக்குறாங்க, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நீங்கள் nearest art of living class எங்கே இருக்குது, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே ஆர்ட் ஆஃப் லிவிங் கிளாஸ் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இல்லை பிரம்மகுமாரி அவங்களுடைய கிளாஸஸ் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். பட் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எந்த கிளாஸுக்கு போனாலும் சரி அது கடவுள் கிடையாது. அங்கே இருக்கிறவங்க பகவான் இல்லை. பகவானுங்கிறது ஒரே ஒருத்தர் தான். சும்மா எல்லாரும் அவங்க பேரை வந்து பகவானுங்கிற பேர் கூட சேர்த்துக்கலாம், கிடையவே கிடையாது, ஒருத்தர் தான். அதனால் அங்கே போய் அந்த டெக்னிக்கை மட்டும் கற்றுக்கிட்டு எங்கே கட் ஆஃப் பண்ணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு ஈஷா யோகா சென்டர் போனாலும் சரி, ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங் போனாலும் சரி, மனசை ரிலாக்ஸ். ஏன்னா இந்த இடத்துக்குலாம் நான் போயிருக்கேன், இந்த மாதிரியான எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க சில டெக்னிக் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த டெக்னிக் என்னென்னா, நம்ம ஆழ் மனசில் நம்மளை ரொம்ப காயப்படுத்தினவங்களை எப்படி நம்ம வந்து மன்னிக்கிறது, எப்படி நம்ம வந்து அதை மறக்கிறது, எப்படி வந்து நம்மளை நாமே சமாதானப்படுத்திக்கிறது, எதனால் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம அழுதுகிட்டே இருந்தோம்னா what is karma theory, இதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ சொல்லிக் கொடுக்குறத மட்டும் கற்றுக்குங்க. அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டு நான் அங்கேயே இருந்துடுறேன், நான் அவங்களுக்கே சேவை பண்ணுறேன், அங்கேயே நான் இருந்துடுறேன்னு அந்த வேலைக்கு மட்டும் போகாதீங்க. உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. போனீங்களா, கற்றுக்கிட்டீங்களா, ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி திரும்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருங்க. புவனேஸ்வரி, நீங்களும் கேட்டிருக்கீங்க இந்த மாதிரியான கிளாஸஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு. முதல்ல நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர்லேயே அந்த கிளாஸஸ் இருக்கும். முதல்ல அதை கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் மூச்சு பயிற்சி ஆரம்பிங்க. இன்ஃபேக்ட் யூடியூப்லேயே எவ்வளவோ நல்ல நல்ல கிளாஸஸ் நடக்குது. நான் நிறைய விஷயங்கள் வந்து என்ன நானே வந்து நான் அப்கிரேட் பண்ணிக்கிறது வந்து இன்றைக்கி டேட்டில் யூடியூப்பை பார்த்து தான். யூடியூப்பில் பல நல்ல, அதாவது எல்லா லாங்குவேஜ்லேயுமே பிராணாயம் சொல்லித்தராங்க, விபாசனா மெடிடேஷன் சொல்லித்தராங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லித்தராங்க. நீங்கள் வந்து முதல்ல உங்களுக்கு யூடியூப் பார்த்து கற்றுக்கிறது கஷ்டமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு யோகா சென்டர் போனீங்கன்னா போதும். நிறைய யோகா சென்டர்ஸ் இருக்குது. ஏதாவது ஒன்றில் போய் நீங்கள் சேர்ந்து உங்கள் டைமிங்க்கு ஏற்ற, அதாவது மார்னிங்கும் இருக்கும் ஈவினிங்கும் இருக்கும், அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி போய் சேர்ந்துட்டு முதல்ல பேசிக்கை கற்றுக்குங்க. பேசிக் கற்றுக்கிட்டு அது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி உங்கள் உடலுக்கு அது ஒத்து வந்த உடனே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்க ஆரம்பிங்க. அப்கிரேட் நல்லா பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா you will love it. அதுக்கப்புறம் யாருமே அதை விட மாட்டீங்க. உமா மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ள எனக்கு என்னுடைய பிள்ளைங்க இதை வந்து நம்பாமல் அவங்க வேற ஒரு கல்ச்சரில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க உமா, என்னுடைய ஆத்மா பல ஜென்மங்களாக இந்த சாஸ்திர சம்பிரதாய குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்துருக்கோம். அதனால தான் எனக்கு இது ரொம்ப பிடிக்குது. அந்த ஆத்மா மேபி அது ஏற்கனவே வந்து ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்கலாம். இன்னொன்று, ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களும் எதுவுமே தப்பாக சொல்லிக் கொடுக்கல. அந்த பைபிள்லேயும் எதுவும் தவறு இல்லை. ஆனால் இப்போ வர பைபிளில் தான் பல மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரிஜினல் பைபிளில் பார்த்தீங்கன்னா மாற்றமே கிடையாது. குரான், பைபிள், பகவத்கீதை இந்த மூணுத்துலேயுமே ஒரே விஷயந்தான் இருக்குது. எப்படி நம்ம டெய்லி சோப்பில் ஒரே கதை, ஆனால் வேறு வேறு ஆர்டிஸ்ட்டை போட்டு வேறு வேறு பேரை வச்சு வேறு குடும்பத்துடைய கதையாக சொல்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே மற்றவங்களுக்கு தவறு நினைக்காத, மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாத, அடுத்தவன் சாப்பாட்டை சாப்பிடாத, தப்பு பண்ணாத, துரோகம் பண்ணாத, இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. பகவானை நம்பு, பகவானை நோக்கி உன்னுடைய மனசை திருப்பு, பகவானுடைய பேரை திரும்ப திரும்ப ஜபி, இதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா அவங்க என்னை விட நல்லா வந்து பைபிள் படிக்கிறாங்க, சாமி கும்பிடுறாங்க. நீங்கள் பகவத்கீதை என்னால் மனப்பாடமாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னால் முடியாது. ஆனால் அவங்களால பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வேர்ஸையும் மனப்பாடமாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த பைபிள் வசனம்தான். எது எடுத்தாலும் கோட்டிங் வந்து பைபிள் வசனத்தில் இருந்து தான். இதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, எங்கெங்கே ஃபீல் பண்ணுறேன்? எந்த குடும்பத்திலங்க பசங்க வந்து ஃபேஸ்புக்கில் இல்லாமல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஸ்டாகிராமில் இல்லாமல், எங்கேயுமே சோஷியல் மீடியாவில் இல்லாமல், போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல், எந்த வித ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல், ஆஃபீஸு வீடு காலேஜு வீடுன்னு இப்படி ஒரு குழந்தைகள் வளர்கிறாங்க. அது ஜீசஸுடைய பாதுகாப்பில் வளர்கிறாங்கன்னா எனக்கு அது சந்தோஷந்தாங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பயணம் கிருஷ்ணர் நோக்கி. அவர் பார்த்துக்குவார், யார் அவர்கிட்ட வரணும், யார் அவர்கிட்ட வரக்கூடாது, இல்லை அவங்களே மறுபடியும் இங்கே எப்படி கொண்டு வரணும், எல்லாமே அவருக்கு தெரியும். நான் எதுக்காக கவலைப்படணும்? சத்யா, நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, எனக்கு இதே மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு மேடம், நான் பிரமிட் மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் எனக்கு அது விளக்கமாக போடுங்களேன், because I also would like to know about that. Saraswathi, Maha இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு தரிசனமாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், எங்களுக்கே கிடைச்ச மாதிரி நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூடா செல்லம், thank you so much. Girija, Subha, Padmini எல்லாருமே என்னை விஷ் பண்ணியிருக்கீங்க, thank you so much. Parvathi, நீங்கள் ஏன் அப்படி தப்பாக நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, நான் வந்து குறி பார்த்தேன், அந்த குறி பார்த்தவங்க வந்து முன் ஜென்மத்தில் நான் வந்து இளவரசின்னு சொன்னாங்க, கேட்க சந்தோஷமாக இருந்தது, அது பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறீங்க. ஏன் பொய்ன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் உண்மையிலே இளவரசியாக இருந்திருக்கலாம் இல்லையா? இளவரசி அவர்களே வணக்கம். ஷஷ்டி அப்படிங்கிறவர் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, அது ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் இருந்ததுனால தான் நீங்கள் ஆண்டாளாக நடிக்க முடிஞ்சது அப்படின்னு போட்டிருக்காங்க. இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எங்கள் அப்பா எனக்கு போட்ட விதை சின்ன பிள்ளையிலேயே, நான் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தபோது, அதாவது எனக்கு ஒரு 5 வயசுலாம் இருக்கும்போது, அப்பா வந்து ருக்மணியுடைய கதை, மீரா கதையெல்லாம் எனக்கு ரொம்ப சொல்லுவாங்க. நானும் சின்ன வயசுலேயே சாதமெல்லாம் பிசைஞ்சு ஒரு கிணத்துல வச்சுட்டு கிருஷ்ணர் பொம்மைக்கு முன்னாடி சாப்பிடு கிருஷ்ணா சாப்பிடு கிருஷ்ணான்ட்டு அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். எங்கள் அப்பா எனக்கு அது பல முறை சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த சின்ன வயசில் நமக்கு ஒரு நல்ல கதைகள் சொல்லும்போது, ஒரு நல்ல அருமையான கதைகள்லாம் சொல்லும்போது மனசில் அது ஆழ பதிஞ்சு போயிடுது. அதனால தானே என்னமோ தெரியல. பட் நீங்கள் சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப கரெக்ட். ஏன்னா பூர்வ புண்ணிய பலன் இல்லாமல் பகவானை நோக்கி நம்மளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து பகவத்கீதை படித்து நம்ம கிருஷ்ணர்கிட்ட நம்ம வரும்பொழுது ஒரு வேளை நம்ம வந்து மட்டன் சாப்பிட்டு அபார்ஷன் பண்ணி, அப்புறம் வந்து குடும்பத்தில் ஏதோ சில தவறுகள்லாம் பண்ணி நம்ம வாழ்க்கையில் நம்ம அடிபட்டு அப்புறமா கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ண பாதையில் வரும்போது நமக்கு இன்னும் ஒரு ஜென்மம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஜென்மம் தான் நமக்கு கடைசி ஜென்மமாக இருக்கும். அந்த ஜென்மத்தில் என்னென்னா, நம்மளை ஒரு நல்ல பிராமண குடும்பத்தில் பிறக்க வச்சு, ஏங்க பிராமண குடும்பத்தில் பிறந்தால் தான் நல்லவங்களா இல்லை நல்லவங்க இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அந்த பிராமண குடும்பத்தில் பிறக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சில விதிமுறைகள் இருக்குது. 6 மணிக்கு மேலே தூங்கக்கூடாது, விடியகாத்தால 4 மணிக்கு எந்திரிக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுவாமிக்கு இப்படி தான் விளக்கேற்றணும், அந்த விஷயங்களெல்லாம் கரெக்டாக பண்ணி. ஆனால் இன்றைக்கி பல பேர் சொல்கிறது என் காதில் கேட்குது, அவங்க தான் நிறைய பிரியாணி சாப்பிட்றாங்கன்னு சில பேர் சொல்லலாம். அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. நல்லா இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்குது. அந்த குடும்பத்தில் பசங்க கொஞ்சம் மாறி போய் தவறு பண்ணக்கூடிய பசங்களும் இருக்காங்க. அதுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்டே கிடையாது. ஸோ என்ன வந்து பாகவதத்தில் சொல்லியிருக்கோ அதை நான் சொல்கிறேன். மறுபடியும் ஒரு நல்ல சத் குடும்பத்தில் பிறந்து நம்ம மறுபடியும் கிருஷ்ண பக்தி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் கிருஷ்ணர்கிட்ட கோலோகத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆச்சாரியரை தேர்ந்தெடுத்து அந்த ஆச்சாரியருடைய கையால் நீங்கள் வந்து பஞ்சசம்ஸ்காரமும் சரணாகதியும் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு வைகுண்டம் உண்டுன்னு பெருமாள் சொல்கிறார். ஸோ அந்த இடத்துடைய பேரையும் இங்கே போடுறேன். திரும்பவும் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு போனால் மட்டுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிடாது. இதுக்கு நீங்கள் முன்னாடி இருந்தே நிறைய நாள் நீங்கள் பிராணாயம் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 7-8 வருஷமாவது நீங்கள் பண்ணாதான் உங்களுக்கு இந்த அனுபவங்கள்லாம் கிடைக்குங்கிறத நான் இங்கே ரொம்ப தாழ்மையோடு சொல்லிக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.